வணக்கம். நாம் தொடர்ந்து வெளியிடும் இந்த மகாபாரத பெருங்காவிய தொடரில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு, தங்களது எதிரி என்று நினைத்து கர்ணனை அழித்த பிறகு அர்ஜுனனும் பாண்டவர்களும் தங்கள் தாய் குந்தி மீது கோபம் கொள்கிறாங்க. ஏன்னா தங்களது மூத்த அண்ணன் கர்ணன் என்பது குந்திக்கு மட்டும்தான் தெரியும். அது வரைக்கும் பாண்டவர்களுக்கு தெரியப்படுத்தாததுனால குந்தியின் மீது இந்த உலகத்திலேயே பெற்ற மகனை உலகத்திற்கு தெரியாமல் மறைத்த முதல் தாய் நீதான் அப்படின்னு பாண்டவர்கள் அனைவரும் தங்கள் தாய் மீது சினம் கொள்கிறாங்க. பீமனோ கர்ணனின் முகத்தை பார்த்து, அண்ணா, எங்களில் மூத்தவனே, நாங்கள் ஐந்து பேரும் உங்களுக்கு பணி செய்ய கடமைப்பட்டவர்கள். ஆனால் எங்களை ஏமாற்றிவிட்டு நீங்களோ யமலோகம் சென்று விட்டீர்களே அப்படின்னு வருந்தறான். அர்ஜுனனோ, நான் எய்த அம்பு எனக்கே தீமை செய்துவிட்டது, என் கை என் கண்ணையே குத்தி விட்டதே அப்படின்னு வருந்துறான். இதற்கு ஒரு அர்த்தமும் இருக்கு. நாம் செய்யும் தீங்கு ஒரு நாள் நம்மையே பாதிக்கும் அப்படின்ற கருத்தை வலியுறுத்தும் உணர்வில் தான் இப்பொழுது அர்ஜுனனும் இருக்கிறான். இப்போ பாண்டவர்கள் அனைவரின் பார்வையும் கிருஷ்ண பகவான் மீது திரும்புது. ஐந்து பேரும் கிருஷ்ண பகவானை திட்டி தீக்கிறாங்க. நகுலன் கிருஷ்ண பகவானை பார்த்து, ஏ கண்ணா, கம்சனால் அனுப்பப்பட்ட பூதகியை பால் குடிப்பது போல் நாடகமாடி அவளை கொன்றவன்தானே நீ. நீ ஒரு வார்த்தை கர்ணன்தான் உங்களது மூத்த அண்ணன் அப்படின்னு எங்ககிட்ட சொல்லியிருந்தா அவனை கொல்ல துணிந்திருப்போமா அப்படின்னு வருத்தம் அடைகிறான். சகாதேவனோ இரண்யனையும் பிரகலாதனையும் விரோதியாக்கி மகன் மூலமே தந்தையை கொன்றவன்தானே. ராமனாக பிறந்து ராவணனை அழிக்க அவன் தம்பி விபீஷணனை விரோதியாக்கி தம்பி மூலமே அண்ணனை கொன்றவன்தானே நீ. ஒரு வார்த்தை எங்களது மூத்த அண்ணன் கர்ணன்தான் அப்படின்னு சொல்லியிருந்தா இது போன்ற மாபெரும் இழப்பை நாங்கள் சந்தித்திருப்போமா? எங்கள் விரல்களைக் கொண்டே எங்கள் கண்களை குத்தி விட்டாயே அப்படின்னு பாண்டவர்கள் எல்லோரும் கண்ணபிரான் மேல கோபப்படுறாங்க. இப்படி அன்றைய போர் பெரும் சோகத்தோட முடிவடையுது. துரியோதனன் கர்ணனுக்கு தேரோட்டியாக இருந்த சல்லியனை தங்களது படைக்கு தலைமை தளபதியா நியமிக்கிறான். சல்லியனுக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைய போர்ல பாண்டவர்கள் அனைவரையும் அழித்து நடந்து கொண்டிருக்கும் இந்த குருட்சேத்திர போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு அவனும் சபதம் செய்கிறான். அன்றைய தினத்துல ஆறாவாரத்தோடு களத்தில் புகுந்த பீமன் துரியோதனனை கொன்று அழிப்பது என்பது அவனுடைய சபதமாக இருந்தது. அப்போ எதிர்தரப்பு சேனையை பார்த்த தர்மரோ அதிசயத்து போய் பார்க்கிறாரு. ஏன்னா இவ்வளவு பெரிய சேனையை நமது சிறிய சேனையை கொண்டு எப்படி கொன்று அழிப்பது அப்படின்னு கிருஷ்ணரிடம் கேட்கிறாரு.
ஏன்னா எதிர்தரப்பு சேனையை அந்த அளவுக்கு நேர்த்தியாக அமைத்து வைத்திருந்தான் சல்லியன். அதனால தர்மர் இப்படி கேட்ட கேள்விக்கு கிருஷ்ண பகவானும் சிரிக்கிறாரு. தர்மரே, நல்ல கேள்வி கேட்டீங்க போங்க. இதுவரைக்கும் நீங்கள் கொன்றழித்த எதிர்தரப்பு படையினரை எந்த படையினரை கொண்டு வச்சு அழிச்சிங்க? அதுபோலத்தான் இப்பவும் நீங்கள் ஜெயிக்கணும். இதுக்கு முன்னாடி துரோணர், பீஷ்மர், கர்ணன் போன்ற பெரிய பெரிய ஜாம்பவான்களை எல்லாம் இந்த சிறிய படைகளை கொண்டுதானே கொண்டு அழிச்சிங்க. இப்பொழுது என்ன தயக்கம்? சல்லியன் அமைத்து வைத்திருக்கும் படையின் நேர்த்தியை பார்த்தா பயப்படுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. நீங்க உங்கள் படை வீரர்கள் மீது முதல்ல நம்பிக்கை வைங்க. நான் சொல்வது போல் மட்டும் கேளுங்க. நீங்க சல்லியனை எளிதில் வென்றுவிடலாம். சல்லியன் மிகவும் வலிமையானவன். அவனை எளிதில் வெல்ல முடியாது என்பது எனக்கும் தெரியும். உங்கள் தம்பிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்தாலும் அவனை வெல்ல முடியாது என்பதில் எந்தவித மாற்று கருத்திற்கும் இடமில்லை என்பதை நானும் உணர்வேன். ஆனால் நான் சொல்வது போல் நீங்கள் கேட்டால் அவனை நிச்சயமாக அழித்து விடலாம் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. அது என்னன்னா, அஸ்வத்தாமனுடன் அர்ஜுனன் போர் செய்ய வேண்டும், சகாதேவனுடன் சகுனி போர் செய்ய வேண்டும். நகுலன் கர்ணனின் பிள்ளைகளோடு மோதிக்கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் பீமனும் நீயும் ஒன்று சேர்ந்து சல்லியனை எளிதாக கொன்று அழித்து விடலாம் அப்படின்னு கண்ணபிரான் சொல்றாரு. கிருஷ்ண பகவானின் வியூகத்தின்படி பாண்டவர்கள் அவரவர்களுக்கு உரிய வீரர்களோடு திறமையாக மோதிக்கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் நகுலன் கர்ணனின் பிள்ளைகளான சித்திரசேனன், சூரியவர்மன், சித்திரகீர்த்தி ஆகியோர்களை கொன்று அழிக்கிறான். சகாதேவன் சகுனி அவனது பிள்ளைகளான சைந்தன், உலுகன் ஆகியோர்களை அடித்து விரட்டி துவம்சம் பண்றான். அந்த நேரத்தில் பீமனும் சல்லியனும் சமபலத்தோடு மோதிக்கொள்றாங்க. கடுமையாக மோதிக்கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் நகுலனும் சகாதேவனும் பீமனோடு இணைந்து சல்லியனை மேற்கொண்டு எதிர்க்கிறாங்க. அஸ்வத்தாமனை விரட்டியடித்த அர்ஜுனனும் இவர்களோடு சேர்ந்து சல்லியனை எதிர்த்து மேற்கொண்டு தொடர்ந்து போர் செய்து கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் அனைவரும் சோர்ந்து போய் நிற்கிறாங்க. இதனை பார்த்து சல்லியனோ ஏளனமாக சிரிக்கிறான். இதை கண்ட பீமனுக்கு மிகுந்த ஆத்திரம். சல்லியனுக்கு ஆதரவாக அவனை சுற்றி அரண்போல் நின்று கொண்டிருந்த பல நாட்டு மன்னர்களையும் அடித்து விரட்டி கொன்று அழிக்கிறான். அப்பொழுது அனைத்து பலத்தையும் இழந்து தனியாக நிற்கும் சல்லியனை பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகியோர் ஒன்று சேர்ந்து தாக்கும் அந்த சமயத்தில் கூட கொஞ்சம் கூட மனம் தளராத சல்லியன் தனது வில்லாற்றலின் மூலம் கடுமையாக போர் செய்து கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் தர்மர் குறுக்கே நுழைந்து அனைவரையும் விலக்கி விட்டுவிட்டு ஒருவனுக்கு ஒருவன் என்ற முறையில் தனியாக நின்று சல்லியனோடு கடுமையாக போர் செய்கிறாரு. அப்பொழுது தர்மர் கடும் கோபத்தோட ஒரு பெரிய வேலை எடுத்து சல்லியன் மீது வீசி அவன் தலையை தனியே துண்டித்து கொன்று அழிக்கிறாரு.
சல்லியன் இறந்ததைக் கண்டு வருத்தமடைந்த துரியோதனனோ தனது தம்பிகள் ஜெயத்ரதன், ஜெயவிந்து, ஜெயசேனன் போன்ற ஏனைய தம்பிகளோடு இணைந்து தனது படை பரிவாரங்களோடு தர்மரை எதிர்த்து போர் செய்து கொண்டிருக்கிறான். அங்கு வந்த பீமனோ துரியோதனன் தம்பிகள் அனைவரையும் கொன்று அழித்து யமலோகம் அனுப்பி வைக்கிறான். இதனால மேலும் துரியோதனன் தம்பிகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தர்மர் கூட போர் செய்கிறாங்க. அவர்களையும் பீமன் வெகு வேகமாக கொன்றடித்து சொர்க்கலோகத்திற்கு அனுப்பி வைக்கிறான். ஒரே நேரத்தில் துரியோதனனின் பன்னெண்டு தம்பிகள் அழிந்து போறாங்க. இதனால மிகவும் சோர்வுக்குள்ளாகிறான் துரியோதனன். மேலும் ஒன்பது தம்பிகளான துரியோதனன் தம்பிகள் ஒன்றிணைந்து பாண்டவர்களை எதிர்த்து போர் செய்யறாங்க. இவர்கள் அனைவரையும் பீமன் தனி ஒருவனாக நின்று ஒரு சில கண நேரத்திலேயே இவர்களையும் சொர்க்கலோகத்திற்கு கொன்றடித்து அனுப்பி வைக்கிறான். இப்படி அன்றைய போர்ல பீமனோட பராக்கிரமத்தை பார்த்து போர்க்களத்தில் உள்ள இருதரப்பு வீரர்களுமே ஆச்சரியப்பட்டு வாய்ப்பிளந்து நிற்கிறாங்க. கிருஷ்ணர் பகவானும் மனதுக்குள்ளேயே பீமனை வெகுவா பாராட்டி கொள்றாரு. இதனை கண்டு எங்கியிருந்த மற்ற தம்பிகளும் ஒன்றாக இணைந்து பீமனுடன் போர் செய்கிறாங்க. அவர்களையும் பீமன் தன்னந்தனியாக நின்று கொன்றடித்து அனைவரையும் யமலோகத்திற்கு அனுப்பி வைக்கிறான். அன்றைய போர்ல கௌரவர்கள் அனைவரும் அழிந்தே போய்விட்டனர், துரியோதனனை தவிர. துரியோதனன் இந்த நிலைகளைக் கண்டு அழுதே போய்விட்டான். அழுதென்ன பயன்? வம்பு செய்பவனுக்கும் பிறர் பொருளுக்கு ஆசைப்படுபவனுக்கும் அண்ணி என்று பாராமல் தாய்க்கு சமமான பெண்ணை அவமானப்படுத்தியதற்கும் இந்த தண்டனைகளையெல்லாம் அனுபவித்தே தீர வேண்டும். துரியோதனன் அனுபவிக்கும் இந்த தண்டனைகளுக்கு எல்லாம் காரணமான சகுனி அந்த சமயத்திலும் அங்கு வந்து, மருமகனே, கவலை கொள்ளாதே, போர்க்களத்தில் இது எல்லாம் சகஜம்தான், நீ நீடூழி வாழ வேண்டும். இந்த போரில் வெற்றி கொடியை நாட்டி பல தேசங்களை வென்று நீ இன்னும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்றால் நான் சொல்வதை கேட்க வேண்டும் என்று அந்த சகுனி துரியோதனனுக்கு மீண்டும் தூபம் போடுறான். இன்னும் நம்மிடம் கிருதவர்மா, கிருபாச்சாரியார் போன்ற பல பெரிய ஜாம்பவான்கள் உயிரோடுதான் இருக்கின்றார்கள். அவர்கள் வீரத்தில் என்ன சளைத்தவர்களா என்ன? நானும் இருக்கின்றேன். அனைவரும் ஒன்று சேர்ந்து தர்மரை தாக்குவோம் அப்படின்னு சூதாட்டம் போன்ற கொடிய விளையாட்டுக்கு தூபம் போட்டு அதற்கு துணை போன துரியோதனன் இதற்கும் சம்மதிக்கிறான். சகுனியோ இப்போ பெரும் போராட்டத்தில் இறங்குறான். சகுனியை சுற்றி நின்ற படை வீரர்களுக்கும் பீமனுக்கும் கடுமையான யுத்தம் நடக்குது. பீமனோ வழக்கம் போல சகுனியை சுற்றி நின்ற படை வீரர்களை அனைவரையும் கொன்று அழிக்கிறான். இதனை கண்ட துரியோதனனுக்கோ மிகுந்த பயம் உண்டாகுது.
இதனை பார்த்த சகுனி துரியோதனனை பார்த்து, மருமகனே, கவலை கொள்ளாதே, அனைத்து சேனைகளையும் இந்த பக்கம் திருப்பு, அனைவரையும் ஒன்று சேர்த்து பீமனை கொன்று அழித்து விடலாம் அப்படின்னு எகத்தலமா கொக்கரிக்கிறான். அப்போ அங்கே வந்த சகாதேவனோ சகுனி மீது ஒரு மிகப்பெரிய வேலை எடுத்து வேகமாக எறியறான். இதை பார்த்த துரியோதனன் தன்னிடம் இருந்த ஒரு வேலை எடுத்து சகாதேவன் மேல் வீச சகாதேவன் மயங்கி கீழே விழுறான். இப்படி கடைசி நாள் போரான இன்றும் இந்த போர் தொடர்ந்து விடாப்பிடியா போய்கொண்டே இருக்கு. அன்றைய நாள்ல அஸ்வத்தாமன், கிருபாச்சாரியார் போன்ற மிகப்பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் அடங்கி ஒடுங்கி போயிடுறாங்க. ஆனா சகுனி மட்டும் மிக தீவிரமா அன்றைய நாள் போர்ல கடுமையா போர் செய்து கொண்டிருக்கும் அந்த சமயத்துல சகாதேவன் தன் மயக்கம் எழுந்து மீண்டும் போருக்கு தயாராகிறான். சகுனியை அழித்து ஒழிப்பது தன் வேலை என்று சபதம் செய்திருந்த சகாதேவன் கிருஷ்ண பகவானால் தனக்கு அளிக்கப்பட்டிருந்த சக்தி மிகுந்த வேலாயுதத்தை எடுத்து சகுனி மீது வீசி தன் சபதத்தை நிறைவேற்றிக் கொள்றான். ஆமாம், சகுனி அந்த போர்ல இறந்து போயிடுறான். சக்திமிக்க அந்த அஸ்திரம் சகுனியின் உயிரை குடித்தது. இவ்வளவு பெரிய போர் வரலாற்றில் இன்றும் பேசப்பட்டு கொண்டிருக்கும் இந்த போரில் பல லட்சக்கணக்கான உயிர்கள் பலியாக காரணமாக இருந்தவனும் அண்ணன் தம்பிகளை பிரித்தாளும் சூழ்ச்சிகளை கையாண்டவனுமான சகுனியின் கதை முடிந்துவிட்டது. ஆனால் இப்பொழுதும் பாண்டவர்களுக்கு பெரிய அளவில் எந்த ஆனந்தமும் கிடையாது. உற்றார் உறவினர்களை இழந்து நடந்து கொண்டிருக்கும் இந்த போரில் வெற்றி வாய்ப்பை நல்கியும் பாண்டவர்களுக்கு எந்தவித ஆனந்தமும் கிடையாது. ஆனால் கௌரவர்கள் பக்கமோ இறுதியில் தன் தாய்மாமன் சல்லியனையும் இழந்த துரியோதனன் தனிமரமானான். வேரற்ற மரம் போல் நின்ற அவன் மேற்கொண்டு என்ன செய்யப் போகிறோம் என்று தெரியாமல் தவித்தவனுக்கு இனி தன்னை யாரும் முன்னின்று காப்பவர் யாரும் இல்லை என்பதை மட்டும் உறுதியாக தெரிந்து கொண்டான். அப்பொழுது துரியோதனனின் மனதில் ஒரு எண்ணம் ஒளிவிட்டது. அவன் முகம் மலர்ந்தது. முன்னொரு காலத்தில் தான் ஒரு முனிவரிடம் கற்றறிந்த சஞ்சீவினி மந்திரத்தை இப்பொழுது பயன்படுத்தினால் என்ன அப்படின்னு தோணுச்சு. அந்த மந்திரத்தின் மூலம் இறந்து போன நம் படைகளை உயிரெழுப்பி மீண்டும் பாண்டவர்களுடன் மோதச் செய்து நாம் வெற்றி வாய்ப்பை நல்கலாம் அப்படின்னு நினைக்கிறான். அசுர குருவான சுக்கராச்சாரியாருக்கு மட்டுமே தெரிந்த இந்த மந்திரத்தை கசன் என்னும் சீடன் மூலம் பிரகஸ்பதி கற்றறிந்தார். பிரகஸ்பதி மற்ற முனிவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். அதில் ஒரு முனிவர் மூலம் நாம் கற்றறிந்த இந்த மந்திரத்தை இப்பொழுது பயன்படுத்தினால் என்ன என்று துரியோதனன் தன் மனதுக்குள்ளேயே கேட்டுக்கொண்டான். அதனால துரியோதனன் தன்னோட கிரீடத்தை கழற்றி வச்சிட்டு ஒரு கதாயுதத்தை மட்டும் கொண்டு போனவன் ஏதாவது தடாகம் கிடைக்குமா அப்படின்னு தேடி போறான். ஒரு பெரிய குளம் கண்டவுடன் தன் மூச்சையும் மனத்தையும் அடக்கி தண்ணீரில் மூழ்கியவன் சஞ்சீவினி மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பிக்கிறான். அந்த சமயத்தில் அங்கே வந்த சஞ்சய முனிவரோ கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமன் ஆகியோரை சந்தித்து துரியோதனன் நீருக்குள் மூழ்கி சஞ்சயினி மந்திரத்தை கடுமையாக உச்சரித்து கொண்டு இருக்கிறான். அவனை நீருக்குள் வெளியே கொண்டு வர ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. அங்கே போன அஸ்வத்தாமனும் கிருபாச்சாரியாரும் துரியோதனனுக்கு நம்பிக்கையூட்டும் பல வார்த்தைகளை சொல்றாங்க. ஆனால் அவன் எதையுமே காதில் வாங்கி கொள்ளாம அமைதியாக மந்திரத்தை ஜெபித்தபடி நீருக்குள்ளேயே மூழ்கி கொண்டிருக்கிறான். இன்று நடக்கும் போரில் பகைவர்களை கொன்று அழிப்பேன். அவ்வாறு அழிக்காவிட்டால் வில்லம்பை நான் தொடவே மாட்டேன். நான் துரோணரின் மகனும் அல்ல அப்படின்னு ஆவேசமா சபதம் செய்கிறான். கிருபாச்சாரியாரும் ஏதேதோ துரியோதனனுக்கு சமாதான வார்த்தைகள் சொல்றாரு. அவன் எதையுமே காதில் வாங்கி கொள்ளாம நீருக்குள்ளேயே மூழ்கி கிடக்கிறான். இந்த விஷயம் பீமன் மூலம் கிருஷ்ண பகவானுக்கு தெரிய வர கிருஷ்ண பகவானோ பாண்டவர்களை அழைத்து துரியோதனனின் இந்த சக்திமிக்க மந்திரம் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கச் செய்யும் வல்லமை பெற்றது. அவன் இறந்தவர்களை எழுப்பி மீண்டும் மூர்க்கத்தனமாக போரிட காத்திருக்கின்றான் என்றே நினைக்கின்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா துரியோதனனை கண்டிப்பா நீருக்குள்ளிருந்தே வெளியே வர வைக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சவங்க துரியோதனனை நீருக்குள்ளிருந்தே வெளியே வர செய்ய என்ன உபாயம் செய்தாங்க அப்படின்ற விபரத்தை இந்த பதிவை தொடர்ந்து வரும் அடுத்த பதிவில் நாம பார்க்கலாம். நம்ம பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம பதிவை புதியதாக பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.
पिया को मना।